என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் ஜிடி தர்மராஜ். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஈச்சனாரின்ற இடத்துல இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு விநாயகர் டெம்பிள் இருக்குது. இந்த விநாயகர் டெம்பிளில் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் உற்சவர். ஆக்சுவலாக இங்கே நான் பார்த்த விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்னென்னா, நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அதாவது மூலவருக்கு பின்னாடி அப்படியே ஒரு வாலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோயில் ஆரம்பித்ததுலேருந்து இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்கம் டீட்டெயிலாக அழகாக ஒரு டேபிள் மாதிரி போட்டிருக்காங்க. நான் எந்த கோயிலையும் இது மாதிரி பார்த்ததில்லை.
ஆனால் இந்த மாதம் இருபத்தஞ்சி போடல.
ஆனால் இது ஒரு பப்ளிக்ல போட்டிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்கள் இது மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.